ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் இந்த பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் பறிச்சிடலான்னு சொல்லி போயிருந்தேன். நான் ஒரு ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன். அப்படியே வந்து தோட்டத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு நான் ஒன்று கூட கொஞ்சம் கூட உரம் எதுவுமே போடவே இல்லை. ஒன்லி வந்து நம்ம ஏதாச்சும் வந்து காய் கழுவுற தண்ணி, அப்புறம் அந்த அரிசி கழுவுற தண்ணி, இந்த மாதிரி தான் வந்து அதை வந்து ஊற வச்சு புளிக்க வச்சு இந்த மாதிரி தான் ஊற்றிட்டு இருந்தேன். நல்லாவே தலை தலான்னு வளர்ந்துருச்சு. இந்த பொன்னாங்கண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம வந்து அப்படியே தலை தலான்னு இருப்போம், பொன் போல் வந்து மேனி மின்னும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் கண்ணுக்கு நல்லது, இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படியே வந்து ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ தோட்டத்தை க்ளீன் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அங்கங்கே மிளகு தக்காளி கீரை முளைச்சிருந்தது. சரி அதையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த அந்த கருப்பு கலரில் விதை வந்து பழுத்து விழுந்து முளைக்கிறதுல வந்து நிறையா அந்த மிளகு தக்காளி கீரை வந்து முளைச்சிருந்தது. இந்த மிளகு தக்காளி கீரை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வயிற்று புண்ணு இருக்குது பார்த்திங்களா, அல்சர் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலே நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கோம். முன்னாடி அசிடிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த கீரையை வந்து டெய்லியுமே சாப்பாட்டில் சேர்த்துட்டே இருந்தோம். அப்போ நல்ல ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. நான் தேங்காய் பாலுமே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த அந்த மிளகு தக்காளி கீரை வந்து டெய்லியுமே பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தோமா. அப்போ வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அந்த வயிற்று புண்ணு குறையிற மாதிரியும் அந்த நெஞ்செரிச்சல்லாம் குறையிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எங்களோட உடம்புக்கு அப்படி தெரிஞ்சுது. சரின்னு இவ்வளோ பொன்னாங்கண்ணி கீரை எடுத்தாச்சா. அதுக்கடுத்து வந்து அந்த ஒ ஒவ்வொரு இடத்துலையா போய் அந்த மிளகு தக்காளி கீரை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. சுக்குட்டி கீரை அப்படின்னு சொல்கிறாங்க, மிளகு தக்காளி கீரை தக்கா சொல்கிறாங்க, மணத்தக்காளி கீரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரே கீரை தான். அப்புறம் தவசி கீரையும் ஒருத்தவங்க வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதையும் கொண்டு வந்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள் எப்படி புதர் மாதிரி வளர்ந்துருச்சுன்னு. தோட்டத்தில் கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணலைன்னா அந்த மழைக்கு அதுக்கும் அப்படியே களை செடியாக நிறையா வந்துடும். இங்கே பாருங்கள், இதான் வந்து அந்த மிளகு தக்காளி கீரை விதை. இது சாப்பிட்டோன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். நான் இதை பறித்து பறித்து சும்மாவே போக வர சாப்பிட்டுட்டே இருப்பேன். அப்படி தான் வந்து அன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம வந்து செடிகள் வளர்க்குறது, கார்டன் பண்ணுறதெல்லாம் வந்து பெரிய விஷயமா இல்லை, அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதா பெருசு. எப்பவுமே எங்கள் அம்மா இங்கே வர்றப்போ எனக்கு எப்பவுமே இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இப்போ அவங்க வந்து ரொம்ப ஒரு மந்த் கிட்ட ஆயிடுச்சா, ஸோ இது எல்லாமே ரொம்ப வளர்ந்துருச்சு. இதெல்லாம் இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து பருப்பு கீரை. இப்போ இந்த மிளகு தக்காளி கீரைலாம் இப்படி கட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்படி கட் பண்ணி விட்டுட்டோன்னா அதுலேருந்தே திரும்ப துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அதனால் அப்படியே நான் வேரோடு எடுக்காமல் நான் இப்படி கட் பண்ணிக்கிட்டேன்.
அடுத்து இது எல்லாமே மொத மொத எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் கீரை வாங்கி அந்த கழுவுவோம்ல, அந்த விதையில கீழே விழுந்து முளைச்சது தான். பொதுவாகவே எங்கள் சின்ன மாமியார்லாம் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் விலைக்கு வந்து கீரையே வாங்கினதில்லப்பா, எங்கள் வயலுக்குள்ளே போனோம்னா ஊடல ஊடல முளைச்சிருக்கும், அதை பறிச்சுட்டு வந்து தான் நாங்கள் வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தோட்டம் ஆரம்பித்ததுக்கு பின்னாடி தான் தெரியுது, ஆமாம்ல அப்படின்ற மாதிரி இந்த பருப்பு கீரை இது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப குட்டி பாட்டில் வச்சுருக்கனால அது கொஞ்சம் சத்து இல்லாமல் அப்படி இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ நான் தொட்டு காட்டுறது வந்து தவசிக்கீரை. இது வந்து எல்லா விட்டமின்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு அக்கா கொடுத்தாங்க, அதை கொண்டாந்து வச்சது. மெயின்டெனன்ஸ் கம்மி இந்த இந்த கீரை தான் வந்து தவசிக்கீரை. தனியாக ஒரு இடத்துல வச்சோன்னா நல்லா துளிர்த்து வரும். ஆல் விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ டு Z vitamins அந்த மாதிரி இதுலலாம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து இந்த மொச்சை தட்டாங்காவை ஏதோ போட்டிருந்தேன், அது வந்து வளராமல் அப்படி கொடியாகவே போயிட்டே இருக்குது. அதனால் அதை எடுத்துட்டு இங்கே இருக்கிற கொஞ்சம் மிளகு தக்காளி கீரையை கட் பண்ணிக்கிட்டேன். இந்த சைடு இருக்கிறது மஞ்சள். அப்புறம் நம்மளோட வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு காலி இடம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொழிஞ்சி முளைச்சிருந்தது. கொழிஞ்சினா என்னென்னா, அது வந்து ஒரு நைட்ரஜன் ரிச் ஒரு பிளான்ட்டு. அது வந்து பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசுந்தாள் உரத்தை வந்து நம்ம வந்து மண்ணில் வந்து அதோட இலைகளை எடுத்து நம்ம போடுறப்போ வந்து அந்த இதுக்கு வந்து நல்ல ஒரு நைட்ரஜன் கிடைக்கும், சாயிலுக்கு வந்து நல்ல நைட்ரஜன் கிடைக்கும். அந்த வேர்லாம் நல்லா விரிஞ்சு வளர்கிறதுக்கு ஒரு ஏர் ஃபார்ம் ஏர் போய் வர்றதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும்னு சொல்லிட்டு வயல்ல எல்லாம் வந்து இதை போட்டு உழுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இவ்வளோ பொன்னாங்கண்ணி கீரை, இவ்வளோ மிளகு தக்காளி கீரை கிடச்சிது. பாருங்கள், நான் ஷார்ட்டில் காமிக்கிறப்போ ம பொன்னாங்கண்ணி மட்டும் தான் காமிச்சிருப்பேன். இவ்வளோ இது கிடச்சிது. இது கொஞ்சம் ஓல்டு வீடியோ தான், எடிட் பண்ண டைம் ஆயிடுச்சு. நம்ம கார்டனிங் பண்ணுறதுல வந்து ஒரு குட்டி ஹாப்பினஸ்ன்னு வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து அந்த கொழிஞ்சியை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கார்டனிங் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் வந்து அந்த உழுகிற மாதிரி ஒரு நான் ஒரு இது வச்சுருக்கேன், அதை வச்சு குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொழிஞ்சி கொஞ்சம் போட்டு விட்டோன்னா கொஞ்சம் இந்த மண்ணுக்கெல்லாம் சத்து கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன், இன்னும் நான் ட்ரை பண்ணல, இன்னும் எதுவும் பண்ணல. ஏற்கனவே ஒரு தடவை கொழிஞ்சி போட்டிருக்கேன். ஒரு ஒன் ஹவர் ஒன் இயர்க்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கொழிஞ்சி வந்து நிறைய வயல்கள்லாம் போடுவாங்க. முத் முக்கியமாக வந்து அரிசி விவசாயம், அந்த நெல் விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்குள்ள வந்து அந்த மண்ணுக்கு போடுவாங்க. பசுந்தாள் உரம் அப்படின்னு அதுக்கு பேர்.
கண்ணதாசன் ஐயா வந்து அவங்களோட புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க, அதாவது தன்னோட சுயசரிதையில் சொல்லியிருப்பாங்க, இளமம் இளமையை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எது எதுலலாம் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது அதெல்லாம் நல்ல விதமாக வந்து நம்ம உடலுக்கும் சரி நம்ம மனசுக்கும் சரி நல்ல விதமாக வந்து எது எது பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட இளமை வயதில் நிறைய சேட்டைகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதுலேருந்து அவங்க ஒரு ஒரு வயசு வர்றப்போ அதை ரியலைஸ் பண்ணி அதில் எழுதியிருப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ நமக்கு கிடைக்கிறப்ப டைமில் வந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே சுறுசுறுப்பாக இருந்து நிறையா வேலைகளை செஞ்சிடணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன்.
வெளியே.
இந்த இந்த இதுதான் கொழிஞ்சி பாருங்கள், கிட்டக்கு பார்த்தா தெரியும், ஒரு மாதிரி குட்டி குட்டியாக வயலட் கலரில் பூக்கள் இருக்கும். கொழிஞ்சின்னு நிறையா பேர் பார்த்தா தான் நம்ம வெளியில் போகிற இடத்துல எல்லாம் சைடில் முளைச்சிருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த இலைகளை உருகி நம்ம செடிகளுக்கு போட்டாவே போதும். கண்ணதாசன் ஐயா சொன்னதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நமக்குன்னு ஒரு ஹாபி க்ரியேட் பண்ணிக்கணும், நம்மளுடைய பொழுதுபோக்குகளை நம்ம நல்ல விதமாக நம்மளுக்கு பயனுள்ளதாக ஆக்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.